வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ பதிவு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, கால பைரவரோட உதவி கொண்டு எப்படி நாய் வாய் கட்டு வந்து அவிழ்க்கக்கூடிய ஒரு முறையை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வர்ற பெல் சிம்பிளையும் ஆல்ன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நாய் வாயை கட்டக்கூடிய முறை வந்து எல்லாரும் வந்து பண்ண மாட்டாங்க. ஏதாவது ஒரு சில நபர்கள் தான் வந்து இதை வந்து பண்ணுவாங்க. பெரும்பாலும் வந்து ஒரு சில குடுகுடுப்புக்காரங்க இது மாதிரி ராத்திரியில் குறி சொல்லிட்டு வரும்போது வந்து நாய் அவங்களை கடிக்க வருது அப்படின்னா அவங்க வந்து வாயை கட்டுவாங்க. இன்னும் வந்து ஒரு சில நபர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நாயை வந்து விலைக்கு வந்து கேட்பாங்க. அப்படி வந்து தரலை அப்படின்னாலும் சரி, இல்லை அப்படின்னாலும் வீட்டில் வந்து அதிகமாக வந்து பக்கத்து வீட்டில் வந்து தொந்தரவு பண்ணுது அப்படின்னாலும் சரி, அடிச்சு கிடிச்சு கொன்னோம் அப்படின்னா சண்டைக்கு வந்துடுவாங்க அப்படின்ற காரணத்தினால வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு மாந்திரிகரோ யாராவது ஒரு ஆளை பார்த்து நபரை வந்து பார்த்து அது வாயை வந்து கட்டி விட்டுருவாங்க. இப்படியெல்லாம் இந்த காலத்தில் பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா உண்மைதான். இப்படியெல்லாம் இந்த காலத்துங்கள்லாம் பண்ணுறாங்க தான், இதெல்லாம் உண்மைதான். அதே போல் வந்து நாய் வாயை கட்டுறது வந்து ரொம்ப வந்து ஒரு பாவமான ஒரு செயல். அதே போல் வந்து அந்த கட்டை வந்து நம்ம அவிழ்த்து விட்டோம் அப்படின்னா நமக்கு கோடி புண்ணியமாகும். காலபைரவர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த உலகையே வலம் வந்து காப்பதாக ஒரு ஐதீகம். அவரோட அம்சமாக பொருந்திய ஒரு நாய் வாயை கட்டுவது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய பாவமாக வந்து சொல்லப்படுது. நாய் வாயை கட்டுறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எளிதான முறையில் வந்து கட்டிடுவாங்க. அதுவும் நமக்கு தெரியும். ஆனால் நம்ம வெளியில் வந்து சொல்ல மாட்டோம். ஏன்னா அப்படின்னா யாராவது வந்து தவறாக வந்து பயன்படுத்திடுவாங்க அப்படின்றதுனால வந்து நம்ம அந்த சேனலில் இந்த போல விஷயங்கள்லாம் நம்ம போடுறது மூலம் வெளிப்படையாக வேறு யாருக்கும் நம்ம சொல்கிறதும் கிடையாது. நமக்கு தெரிஞ்ச விஷயத்த நம்ம அந்த ஒரு விஷயத்த மட்டும் நம்ம அப்படியே வச்சுக்கிட்டது. ஏன்னா இது போல் பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக ஒரு சில பேர்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நடந்திருக்கும். இந்த நடக்காமல் வந்து இருக்காது. ஒரு சில பேர்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நடந்திருக்கும். அதுபோல் நாய் வாய் கட்டப்பட்டால் எது போலலாம் வந்து இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, யாரையும் கண்டு குலைக்காது, சாப்பிடவே சாப்பிடாது. சாப்பிடாமலே அப்படியே ஒரு மாதிரி அணத்திக்கிட்டே இருந்து நாய் இறந்துடும். இது போல் வந்து யாரும் வந்து நாய் வாயை வந்து கட்டி வச்சுட்டாங்க அப்படின்னா முதல்ல வந்து இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சித்தி பண்ணி வச்சுக்கணும். நீங்கள் வந்து சித்தி பண்ணி வச்சுக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல விஷயந்தான். இது உங்களுக்கு தேவைப்படலை அப்படின்னாலும் கண்டிப்பாக யாராவது ஒரு நபர்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து தேவைப்படும். முதல்ல வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, சனிக்கிழமை நாள் அன்றைக்கு வந்து தேர்ந்தெடுத்துக்கோங்க. காலபைரவர் கோவிலுக்கு வந்து போய்க்கோங்க. அப்படி எல்லாருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பைரவர் கோவில் வந்து கிடைக்காது. அப்படி கிடைக்காதவங்க பார்த்தீங்க அப்படின்னா விநாயகர் கோவிலில் இது பண்ணலாம். இல்லை அப்படின்னா சிவன் கோவிலில் இது பண்ணலாம். அங்கே போய் ஒரு நெய் தீபம் மட்டும் வந்து ஏற்றி இந்த மந்திரத்தை வந்து ஒரு 3 முறை வந்து சொல்லிட்டு வாங்க. ஒரு நாளைக்கு மட்டும் வந்து சொல்லிட்டு வாங்க. இது போல் வந்து சொல்லிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா அன்றைக்கு இரவு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விடியற்கால பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அந்த பூஜையை வந்து பண்ணலாம். இல்லை அப்படின்னா ஒரு இரவு நேரத்தில் வந்து அந்த பூஜையை வந்து பண்ணலாம். உங்களோட வீட்டு பூஜை அறையில் வந்து ஒரு விநாயகர் படம் இருந்தால் வைங்க, காலபைரவர் படம் இருந்தால் வைங்க, இல்லை அப்படின்னா ஒரு சிவன் படம் இருந்தால் வந்து வைங்க. இதில் எந்த படமாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த 3 படங்களில் எந்த படங்களாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை.
அந்த படத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நெய் தீபம் வந்து ஏற்றி இந்த மந்திரத்தை வந்து உரு ஏற்ற வந்து ஆரம்பிங்க. மொத்தம் வந்து 10,008 உரு வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஒரே நாளில் சொல்லணும் அப்படின்றது வந்து கிடையாது. நீங்கள் இன்னைக்கு 1008 இதே போல் வந்து தொடர்ந்து ஒரு 10 நாளைக்கு வந்து சொல்லிட்டு வரலாம். இன்னும் ஒரு சில நபர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 10,008 உருக்கு உள்ளேயே வந்து அவங்களுக்கு வந்து சித்தி ஆயிரும். இது போல் வந்து உங்களுக்கு சித்தி ஆயிருச்சு அப்படின்னா, யாராவது நாய் வாயை வந்து கட்டியிருந்தாங்க, இது போல் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா, நீங்கள் அந்த வீட்டுக்கு வந்து போய் ஒரு மஞ்சள் வந்து கரைச்சி அந்த வீட்டிலேருந்து வாங்கிக்கோங்க. இப்போ யார் வீட்டுக்காவது உங்கள் வீட்டில் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அடுத்த வீட்டில் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. மஞ்சள் நீர் வந்து கரைச்சி வந்து வாங்கிக்கிட்டு இந்த மந்திரத்தை வந்து ஒரு 3 முறை சொல்லி அந்த நாய் மேலே தெளித்து விட்டீங்க அப்படின்னா கட்டானது அவிழ ஆரம்பிக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா ஓரிரு நாட்களுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியாக வந்து இருக்கும். ஏன்னா அந்த சுயநினைவு வந்து வராமல் அதற்கடுத்து வந்து பழையபடி வந்து சரியாயிரும். அதே போல் வந்து ரொம்ப தூரமாக வந்து இருக்குது அப்படின்ற பட்சத்தில் வந்து அந்த இடத்துக்கு நான் வந்து போக முடியாது, ரொம்ப வந்து தூரமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் வந்து அதே போல் வந்து உங்கள் வீட்டிலேருந்து ஒரு மஞ்சள் நீரை வந்து எடுத்து அந்த திசை நோக்கி வீசி விடுங்க. இப்போ எந்த திசையில் இருக்குதோ அந்த திசையை நோக்கி அந்த மந்திரத்தை 3 முறை சொல்லி வீசி விட்டீங்க அப்படின்னா அந்த நாய் வாய்க்கட்டானது அவிழ ஆரம்பிக்கும். இந்த தூரமாக இருந்து பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில நபர்களுக்கு வந்து வேலை செய்யாது. அதை ஏன்னு சொல்கிறேன் பார்த்துக்குங்க. அது அவங்கவுங்களோட மன பலத்தை பொறுத்து வந்து இருக்குது. மனோ பலத்தை வந்து பொறுத்து இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மந்திரம் வந்து உச்சரிக்கக்கூடிய இந்த
சுவரில்.